சிவகங்கை மாவட்டம் பச்சையாபுரம் இன்ஜினியர் வீர வணக்கம் செலுத்த வந்து கொண்டிருக்கின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் வாரியவல்லம் பசுபதி களப்போராளி பெருமாள் பாண்டியன் பாசறை சார்பாக வணக்கம் செலுத்தப்படுகிறது. தேவேந்திர குல இளைஞர் எழுச்சி பேரவை ராமநாதபுரம் தலைவர். ராமநாதபுரம் மாவட்டம் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம் வீரநாடு பால் தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் பின்னாடி வர்ற நம்ம சொந்தங்களுக்கு வழி விடுங்க. மன்னர் குலத்தின் முடிசூடா மா மன்னன் தென் தமிழகத்தை ஆண்ட தேவேந்திர குலத்தின் தமிழ் தேசிய இனக்காவலன் தமிழ் தேசிய முதன்மை போராளி செலுத்திய சொந்தங்கள் தயவு செஞ்சு பின்னாடி வர்றவங்களுக்கு வழி விட்டு போங்க. எப்ப வழி விடுங்க. வீர வணக்கம் செலுத்தினவங்க பின்னாடி வர மக்களுக்கு வழி விட்டு போங்க. முதுகுளத்தூர் வட்டம் கீழக்கண்டிச்சேரி சதீஷ் பாண்டியன் சார்பாக பசு ரார்பணம் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர். தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் நலச்சங்கம் வீர ராமநாதபுரம் மாவட்டம் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் நலச்சங்கம் வீரநாடு பால் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர்.
வீர வணக்கம் செய்கின்றோம். வீரன் பசுபதியாருக்கு வீரன் பசுபதியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழர் தேசிய கழகத்தின் தமிழர் தேசிய கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிவகங்கை மாவட்டம் பசியாபுரம்
வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
சிறை பசுபதி பாண்டியனார் பயலுக சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழர் தேசிய கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிவகங்கை மாவட்டம் பசியாபுரம் சிறைப்பறவை சிறைப்பறவை அண்ணன் பசுபதி பாண்டியனார் பாடம் பாச பயலுக சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, வெளியேற்று, வெளியேற்று. தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலை விட்டு வெளியேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு,
திருச்சி மாவட்டம் லால்குடி ஒன்றிய செயலாளர் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு ஏ பூபதி அவர்கள் தலைமையில் மாவீரனாருக்கு பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு
தேவேந்திர குல வேளாளர்களை கடுமையாக பாதிக்கின்ற அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை கடின மதிப்பா மாற்றிடு. தமிழக அரசு, தமிழக அரசு,
வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தென்தமிழ்நாட்டில் நடக்கின்ற சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கீழடி சிவகங்கை மாவட்டம் தீபக் பாண்டியன் உயிர் தம்பிகள் பாசறை சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
தமிழக அரசு, தடுத்து நிறுத்து. வீர வணக்கம், வீர வணக்கம்,
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் ஆதனக்குறிச்சி முகவை குட்டி பாண்டியன் தோட்டாக்கள் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
வீர வீர மங்கை ஜெசிந்தா பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் தேசிய போராளி மா வீரன் பசுபதியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சத்திரப்பட்டி ஏ பாலமுருகன் பசுபதி பாண்டியனின் விசுவாசி நிலக்கோட்டை சரவணன் பசுபதி பாண்டியனின் விசுவாசி அவர்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
தமிழர் தேசிய கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம். பட்டியல் வெளியேற்ற நாயகருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
திண்டுக்கல் மாவட்டம் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு
பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தேவேந்திர குல வேளாளர்களை கடுமையாக பாதிக்கின்ற அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை கணித ஒதுக்கீடாக மாற்றிடு,
திண்டுக்கல் மாவட்டம் பசுபதியாரின் மாணவன் ஜே கே ஈஸ்வர பாண்டியன் அவர்கள் தலைமையில் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ளனர்.
மாற்றிடு, மாற்றிடு. தமிழக அரசே மாற்றிடு. தேவேந்திர குல வேளாளர்களை கடுமையாக பாதிக்கின்ற அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை கணித ஒதுக்கீடாக மாற்றிடு.
திண்டுக்கல் மாவட்டம்
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
மாவீரன் சி பசுபதி பாண்டியனாரின் மாணவன் ஜே கே ஈஸ்வர பாண்டியன் அவர்கள் தலைமையில்
வெளியேற்று, வெளியேற்று. தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்று.
மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ளனர்.
விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழர் தேசிய கழகத்தின் நாங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை விடமாட்டோம். நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்.
திருச்சி மாவட்டம் லால்குடி ஒன்றிய செயலாளர் பூபதி அவர்களின் தலைமையில் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ளனர்.
தமிழ் தேசிய முதன்மை போராளி மா வீரன் பசுபதியாரின் கொள்கைகளை நெஞ்சில் ஏந்துவோம். களமாடுவோம், களமாடுவோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை உறுதியோடு களமாடுவோம்.
கரூர் மாவட்ட செயலாளர் கார்த்திக் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு கரூர் மாவட்ட செயலாளர் கார்த்திக் அவர்கள் தலைமையில்
போராடுவோம், போராடுவோம். தமிழக அரசு, இந்திய அரசு, தேவேந்திர குல வேளாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை தமிழர் தேசிய கழகத்தின் நாங்கள் போராடுவோம், போராடுவோம்.
தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு கரூர் நாமக்கல் மாவட்ட செயலாளர் அஜித் பாண்டியன் அவர்கள் தலைமையில் மாவீரனாருக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு நாமக்கல் மாவட்ட செயலாளர் அஜித் பாண்டியன் அவர்கள் தலைமையில் மாவீரனாருக்கு கீழக்கரை பத்து தோட்டா பசுபதியாரின் பாச தம்பி பாலாவின் அன்பு தம்பிகள் சார்பாக.